கிரிக்கெட் போட்டிகளில் பல சாதனைகள் இருக்கும் அதே நேரத்தில் மோசமான சில சாதனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதில் டக் அவுட்டும் ஒன்று. டக் அவுட் என்ற வார்த்தையை மட்டுமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் டக் அவுட்டில் 8 வகை உண்டு. அது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கிரிக்கெட் போட்டிகளில் மோசமான சாதனைகளில் ஒன்று டக் அவுட். ஒரு பேட்ஸ்மேன் களத்தில் இறங்கும் போது ரன் கணக்கை தொடங்காமலேயே ஆட்டமிழந்தால் அதை டக் அவுட் என்று சொல்வார்கள். ஒரு பேட்ஸ்மேன் எப்படி வேண்டுமானாலும் அவுட் ஆகலாம். ஆனால் டக் அவுட் மட்டுமே ஆகிவிடக் கூடாது என்று நினைப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் அவ்வாறு நடந்து விடுவது வழக்கம். அதேபோல் டக் அவுட்டில் 8 வகை டக் அவுட்டுகள் உள்ளது. கோல்டன் டக் அவுட் ரசிகர்கள், வர்ணனையாளர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களால் மிகவும் பொதுவான மற்றும் பரவலாக பேசப்படும் ஒரு வார்த்தைதான் கோல்டன் டக் அவுட். ஒரு பேட்ஸ்மேன் ஒரு இன்னிங்ஸில் தான் சந்தித்த முதல் பந்திலேயே ஆட்டமிழந்தால் அதை கோல்டன் டக் அவுட் என்று சொல்வார்கள். சில்வர் டக் அவுட் ஒரு பேட்ஸ்மேன் தனது இன்னிங்ஸில் தான் சந்தித்த இரண்டாவது பந்தில் அவுட் ஆனதை சில்வர் டக் அவுட் என்று அழைப்பார்கள். ஆனால் இந்த வார்த்தையை பொதுவாக கிரிக்கெட் வர்ணனையாளர்கள் உள்ளிட்ட யாரும் பயன்படுத்துவதில்லை. இரண்டாவது பந்தில் ஆட்டமிழந்தால் பொதுவாக டக் அவுட் என்றே குறிப்பிடப்படுகிறது. வெண்கல டக் அவுட் ஒரு பேட்ஸ்மேன் தான் சந்தித்த மூன்றாவது பந்தில் டக் அவுட் ஆகி ஆட்டமிழந்தால் அதை சொல்ல தேவையில்லாமல் ஸ்கோர் போர்டில் அவர்களின் பெயருக்கு நேராக ஒரு வெண்கல வாத்து உலா வரும். இதற்கு வெண்கல டக் அவுட் என்று பெயர். இதையும் அதிகம் பயன்படுத்துவதில்லை. Diamond duck. Diamond டக் என்பது எல்லாவற்றிலும் மிக கொடூரமானது. ஒரு பேட்ஸ்மேன் ரன் அவுட் ஆவதோ அல்லது களம் இறங்கும் போது நேரம் முடிந்து விட்டாலோ அல்லது ஒரு பந்தை எதிர்கொள்ளாமல் ரன்னரப்பில் இருக்கும் போதே ஆட்டம் முடிவதையே டைமண்ட் டக் அவுட் என்பார்கள். பேட்ஸ்மேன் ஒரு வைட் பந்தில் ஸ்டம்பிங் செய்யப்பட்டு ஒரு பந்தை கூட சந்திக்காமல் அவுட் ஆனாலும் அது டைமண்ட் டக் அவுட் தான். ராயல் டக். ஒரு இன்னிங்ஸின் தொடக்கத்தில் முதல் பந்தில் ஆட்டம் இழப்பது ராயல் டக் அவுட். லாஃபிங் டக். ஒரு இன்னிங்ஸில் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் டக் அவுட் ஆக வெளியேறினால் அது லாஃபிங் டக் அவுட் என்று அழைக்கப்படுகிறது. பேர் டக். ஒரு பேட்ஸ்மேன் ஒரு டெஸ்ட் போட்டியின் 2 இன்னிங்ஸிலும் ரன் கணக்கை தொடங்காமலேயே ஆட்டமிழந்தால் அதுக்கு பேர் டக் அவுட் என்று சொல்வார்கள். கிங் பேர். ஒரு டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் கோல்டன் டக் அவுட் ஆகி அதே டெஸ்டின் இரண்டாவது இன்னிங்ஸிலும் முதல் பந்தில் அவுட் ஆனால் அதற்கு கிங் பேர் டக் அவுட் என்று பெயர்.